நண்பர்களே, ஆழ்ந்த உறக்கத்துக்கு ஒரு சூப்பர் பானம் தெரியுமா? தூங்குறதுக்கு முன்னாடி இதை குடிச்சு நிம்மதியா தூங்குங்க. இதோ விவரங்கள். முதல் டிப், மஞ்சள் பால் பிளஸ் தேன். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தூங்குறதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி குடிங்க. மஞ்சளில் உள்ள குர்குமின் மன அழுத்தத்தை குறைக்குது, உடலை ரிலாக்ஸ் பண்ணுது. பாலில் உள்ள ட்ரிப்டோஃபான் உறக்க ஹார்மோனான மெலட்டோனினை உற்பத்தி செய்ய உதவுது. ஆய்வுகள் சொல்லுது, இந்த காம்போ உறக்கத்தின் தரத்தை மேம்படுத்துது. இன்னும் என்ன செய்யலாம்? மாலை ஆறு மணிக்கு மேல் காஃபி, டீ குடிக்காதீங்க. ஏன்னா காஃபின் உறக்கத்தை தடுக்கும். தினமும் ஒரே நேரத்துக்கு தூங்க பழகுங்க. உங்க படுக்கையறையை இருட்டாகவும் அமைதியாகவும் வச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு முன் பத்து நிமிஷம் மெடிடேஷன் அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க. இது மனதை அமைதிப்படுத்தும். எச்சரிக்கை, பால் ஒவ்வாமை இருந்தா மஞ்சள் பால் குடிக்க வேண்டாம். மஞ்சளை அதிகமா பயன்படுத்தினா வயிற்று பிரச்சனை வரலாம். சர்க்கரை நோய் இருந்தா தேன் அளவை குறைங்க. மருத்துவரை கலந்தாலோசிங்க. இந்த சிம்பிள் பானத்தை ட்ரை பண்ணி ஆழ்ந்த உறக்கத்தை அனுபவிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.